ஜும்ஆ தொழுகையின் போது இமாம் மிம்பருக்கு ஏறுவதற்கு முன்னால் அதான் சொல்லும் கூட்டத்தார்களுடன் சேர்ந்து கொள்ள முடியுமா என்றொரு அடிப்படை விடயம் பற்றிய கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. வஹி மூலம் பேசக்கூடிய உயிரிலும் மேலான நபி முஹம்மத் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தங்களது மரணத்திற்கு பின்னர் இந்த சமூகத்தில் இஸ்லாத்தின் பெயரால் பல்வேறு பிரிவுகள், இயக்கங்கள் காணப்படக்கூடிய காலத்தில் எந்த கூட்டத்தாருடன் இணைய வேண்டும் என்பதை மிக தெளிவாக கூறியிருக்கின்றார்கள். அது பற்றிய ஹதீஸ் சஹீஹுல் புகாரி, சஹீஹ் முஸ்லிம் உட்பட பல நூல்களிலே அந்த ஹதீஸை நாம் பார்க்கலாம். அல்லாஹ்வின் திருப்தியை நோக்கமாக கொண்டு வஹியை பின்பற்றி வஹியை கொண்டு வழிநடாத்துகின்ற ஒரு இமாமுடனும் அவர்கள் இருக்கக்கூடிய முஸ்லிம்களின் கூட்டமைப்பு ஜமாஅத்துல் முஸ்லிமீனுடனும் இணையுமாறுதான் நபி முஹம்மத் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மிக தெளிவாக கூறியிருக்கின்றார். எனவே அல்லாஹுடைய திருப்தியை எதிர்பார்த்து வஹியை பின்பற்றுகின்ற ஒரு கூட்டம் ஜும்ஆ தொழுகைக்கு இமாம் மிம்பருக்கு ஏறுவதற்கு முன்னர் ஒருபோதும் அதான் கூற மாட்டார்கள். இன்று மிக பெரும்பாலானவர்கள் செய்வது போன்று இமாம் மிம்பருக்கு ஏறுவதற்கு முன்னரேயே ஒரு அதான் கூறி அதன் பிறகு இமாம் மிம்பரில் அமர்ந்ததும் அதான் கூறுகின்றவர்கள் ஒருபோதும் வஹியாகிய குர்ஆன் சுன்னா மட்டும்தான் எமது மூலாதாரம் என்று கூறவும் மாட்டார்கள். எனவே நபி அவர்களின் கட்டளைப்படி குர்ஆன் சுன்னா அல்லாத ஒரு வழியில் பயணிக்கின்ற நபி அவர்கள் கட்டளையிட்ட ஒரு இமாமின் கீழ் ஒன்றுபட்ட ஒரு ஜமாத்தாக இல்லாதவர்களோடு ஒருபோதும் நாம் இணைந்து கொள்ள முடியாது. சுவனம் செல்லுவதென்றால் அது ஒரு கூட்டமைப்பு என்றும் நபி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அது எவ்வாறு இருக்கும் என்பதை, இருக்க வேண்டும் என்பதை நாவின் மூலமும் நடத்தை மூலமும் நபி அவர்கள் தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். எனவே ஒரு இமாம் Jamaathulmusmeenn என்ற முஸ்லிம்களின் கூட்டமைப்பு, இதனோடு இணைந்து கொள்ளுமாறுதான் நபி முஹம்மத் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள்.
இவ்வாறான ஒரு இமாமின் கீழ் ஒன்றுபட்டவர்கள் வஹியை மாத்திரம் பின்பற்றுவதால், நபியின் வழியிலே அச்சொட்டாக பயணிப்பதால், அத்தகைய ஒரு ஜமாஅத்தினர் எல்லா விடயங்களிலும், குறிப்பாக இபாதத்துடைய விடயங்களிலே நபியுடைய காலத்தில் நபியும் நபி தோழர்களும் செயல்பட்டது போன்றுதான் செயல்படுவார்கள். எனவே நபியுடைய காலத்தில் ஜும்மாவிற்கு மிம்பருக்கு ஏறுவதற்கு முன்னர் அதான் சொல்லப்பட்டதாக எந்த ஆதாரமும் கிடையாது. ஏன் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பெயரால் செய்யப்படுகின்ற இந்த புகுத்தப்பட்ட விடயம் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்தில் கூட இமாம் மிம்பருக்கு ஏறுவதற்கு முன்னர் மற்றொரு அதான் சொல்லப்பட்டது என்பதற்கு நாம் அறிந்த வரையில் எந்த ஆதாரமும் கிடையாது. எனவே நபியுடைய மிக தெளிவான வழிகாட்டல் அல்லாஹ்வின் திருப்திக்காக வஹியை பின்பற்றி வஹியை கொண்டு வழிநடாத்துகின்ற ஒரு இமாமின் கீழ் ஒன்றுபட்ட முஸ்லிம்களின் கூட்டமைப்புடன் இணைய வேண்டும் என்பதுதான் நபியுடைய கட்டளை. அத்தகைய ஒரு கூட்டம் ஒருபோதும் இமாம் மிம்பருக்கு ஏறுவதற்கு முன்னர் ஜும்மா தொழுகையின் போது அதற்காக ஒன்று கூடுகின்ற போது ஒருபோதும் அதான் கூற மாட்டார்கள். எனவே நபி வழியில் பயணிக்கும் ஜமாஅத்துல் முஸ்லிமீனுடன் நாம் ஒன்றிணைய வேண்டுமே தவிர அதிலிருந்து திசை மாறி மார்க்கத்தில் இல்லாத விடயங்களை அறிமுகப்படுத்துகின்ற அது எந்த கூட்டமாக இருந்தாலும் அவர்களோடு இணையக்கூடாது என்பதே நபியின் தெளிவான கட்டளையாகும்.